உண்மைக்குமே வந்து அடுத்தவனை பற்றி அவன் எப்படி இருக்கிறான், அவன் இப்படிப்பட்டவன் தான் என்று சொல்றதுக்கு வந்து ஒரு உங்களுக்கு ஒரு மனநிலை வந்து சரியா இருந்தா கண்டிப்பா அப்படியான வார்த்தைகள் வந்து சொல்ல மாட்டீங்க. ஏன் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு விளக்கத்தை விளங்கி கொண்டு கதைச்சிங்கள் என்று சொன்னா அது இன்னமுமே வந்து ஒரு. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய காலை பொழுதுல வந்திருக்கிறேன். ஏன் இந்த நேரம் உங்களை சந்திக்க முக்கியமா வந்த நான் என்று சொன்னா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிட்டு போகத்தான். ஒரு அஞ்சு நிமிஷ வீடியோ தான் உறவுகளை. அதால வந்து நீங்கள் முழுமையா பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உண்மைக்குமே வந்து நான் இதை பற்றி கதை கேட்க எனக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா ஒரு விஷயத்தை பற்றி முழுமையா அறியாம எப்படி உங்களால கதைக்க முடியுது? எங்களை பலர் வந்து அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன உண்மைக்குமே வந்து அடுத்தவனை பற்றி அவன் எப்படி இருக்கிறான், அவன் இப்படிப்பட்டவன் தான் என்று சொல்றதுக்கு வந்து ஒரு உங்களுக்கு ஒரு மனநிலை வந்து சரியா இருந்தா கண்டிப்பா அப்படியான வார்த்தைகள் வந்து சொல்ல மாட்டீங்க. ஏனென்று சொன்னா நீங்கள் ஒருத்தரை பற்றி இப்படித்தான் என்று சொல்றீங்கன்னு சொன்னா அது வந்து பல தரப்பட்ட அளவுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இது வந்து பேருந்துல நடந்த ஒரு இரண்டு விஷயங்கள், அதைத்தான் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். நேற்றைக்கு தான் நான் வந்து பேருந்துல இந்த வேலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். அப்ப எனக்கு பக்கத்துல வந்து ஒரு தம்பி தான் வந்து இருந்தவர். அந்த தம்பி வந்து நல்ல நித்திர கொண்டு வந்துட்டே இருந்தவர். ஏன்னு சொன்னா பொதுவா பேருந்தண்டைக்கு வந்து ஒரு மணித்தியால பயணம். இந்த ஒரு மணித்தியால பயணத்துல வந்து அப்படியே நாங்க சும்மா இருக்கிறதுக்கு பார்க்க ஏதாவது ஒரு பிரயோசனமான வேலை செய்யலாம்னு செய்கிறார்கள் செய்வினம். அதே நேரம் வந்து இயற்கையை ரசிக்கலாம் என்று ரசிக்கிறார்கள் ரசிப்பினம். அதே நேரம் பாடல்கள் கேட்கலாம் என்று சொல்லி கேட்கிறார்கள் இருப்பினும். என்ன போல வீடியோ எடிட் பண்ணலாம் என்று சொல்லிட்டு அடுத்த கட்ட வேலையை நோக்கி செய்யக்கூடியார்கள் இருப்பினும். என் பேருந்துல கூட படிக்கக்கூடியார்கள் இருப்பினும். இன்னும் ஒரு சிலர், இன்னும் பலர் வந்து அந்த பேருந்துல இருக்க கிடைக்காம கஷ்டப்படுறார்கள் கூட இருப்பினும். அப்படி உண்மைக்குமே வந்து அந்த இருக்க கிடைக்காம இருக்கேக்க அதுல வந்து வயோதிபர்கள், மதகுருமார், அதே நேரம் வந்து கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகளுடன் வந்திருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பா இருக்கை வந்து கொடுக்க வேண்டும். அது வந்து எங்கண்ட ஒரு தலையாய ஒரு கடமை. இருக்க கொடுக்கறதுக்கு வந்து நாங்களும் எழும்பி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இப்ப வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது தானே. சில பேரால வந்து எழும்பி நிக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். அப்படித்தான் வந்து நாங்க பின்பக்கமா தான் வந்து இருந்த நாங்கள் இருக்கேக்க ஒரு வயசு போன ஒரு ஐயா வந்தவர். முறைக்குமே வந்து அந்த தம்பி தான் எழும்பி விடணும். ஆனா பக்கத்துல இருந்த நான் வந்து ஜன்னல் கரையாத்தான் வந்து இருந்த நான் நான் எழும்பி விட்டுட்டேன். ஏன்னு சொன்னா அந்த தம்பி எனக்கு நல்லாவே தெரியும். அண்ட் வந்து அவர் வந்து நீ ஏன் நித்திர கொள்ற ரெண்டு விஷயமுமே வந்து எனக்கு தெரியும். அதால நான் வந்து எழும்பி அந்த ஐயாக்கான இருக்கையை வந்து கொடுத்தேன். நான் அப்படி கொடுக்க வந்து அங்கே இருக்கிற மக்கள் என்ன கதைக்கணும்னு சொன்னா அந்த தம்பியை பற்றி ஒரு தவறான ஒரு பார்வையில கதைக்கணும். என்னன்னு சொன்னா வயசு போனவர் வந்தாலே போனாக்கள் வந்தாலே சீட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தோடனே இவியல் எல்லாரும் வந்து நித்திரையா போயிடுவினம், இல்லாட்டி இவியல் எல்லாம் வந்து காதுக்கு ஹெட்போனை கொழுவிட்டு இருப்பினம். என்னன்னு சொன்னா வந்தாலே சீட் கொடுக்கணும்னு. உண்மைக்குமே வந்து அப்படி ஒரு மனநிலை நூறுல தொண்ணூறு வீதமானாக்களுக்கு வந்து இருக்காது. அந்த தம்பி வந்து ஏன் அந்த இடத்துல இருந்தவர், ஏன் அந்த இடத்துல இருந்து எழும்பல என்று சொன்னா அவர் வந்து காலையில இருந்து இர பின்னேரம் மட்டும் ஒரு வேலை, அதே நேரம் இரவு நேரம் வந்து ஒரு வேலை. இவ்வாறு செய்யக்க வந்து உடல் வந்து சடுதியா களைச்சி போகும். என்ன தன்னை குடும்பத்துக்காகவோ இல்லாட்டி தன்னை த தனிப்பட்ட ரீதியில வளர்த்து கொள்றதுக்காகவோ ஒரு ம ஒரு ம மகனோ மகளோ வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்யறது வந்து இங் இப்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி செய்யக்க வந்து அவர்களோட உடல் நலத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பை தடுக்கிற மாதிரி இந்த பேருந்துகள்ல போய்க்க ஒரு லேசா ஒரு கண் மூடி கண்ணை இருந்த ஒரு தூக்கம் தண்டைக்கு வந்து பக்கத்துல இருக்கிற ஆள் கூட கொஞ்சம் பாதுகாப்பான ஆளுன்னு சொன்னா கண்டிப்பா நித்திர கொள்ளைக்கு வந்து அது அடுத்த கட்ட புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும் என அப்படியான ஒரு செயற்பாட்டு தான் வந்து அவர் செய்துட்டு இருக்கேக்க அந்த பேருந்துல இருக்கிறார்கள் சட்டுன்னு வார்த்தை விடினும். அப்படி வார்த்தை விடைக்க உண்மைக்குமே வந்து அந்த தம்பியின் மனநிலை தெரியாது, ஏன் நித்திர கொண்டவர்ன்னு சொல்லி தெரியாது. அண்ட் வந்து அவரை பற்றி தப்பா கதைச்சாச்சு. அவரை பற்றி தப்பா கதைக்க அந்த பேருந்துல நிற்கிறார்கள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரியான மனநிலை தான் உருவாகும். அப்ப நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி கதை கேட்க இது வந்து எந்த எந்த அளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு விளக்கத்தை விளங்கி கொண்டு கதைச்சிங்கன்னு சொன்னா அது இன்னமுமே வந்து ஒரு நல்ல ஒரு பாதையை நோக்கி கூட்டி கொண்டு போகும். இங்க எல்லாருமே இருக்கிறார்கள், எல்லாருமே வந்து மனுஷர்கள் தான், எல்லாருக்குமே மதிப்பென்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் இந்த வார்த்தைக்கு வந்து ஒரு கூறிய வாளை விட இந்த வார்த்தைகளால வார்த்தைக்கு வந்து அதிக அளவுல பலம் இருக்குது. அதால வார்த்தையை விடைக்க யோசிச்சு விடுங்க. இப்படித்தான் வந்து ஒரு தந்தையும் மகனும் வந்து பேருந்துல பயணிச்சு கொண்டிருக்கீங்க. மகனுடைய வயது வந்து இருபத்தி நான்கு வயது. அந்த மகன் வந்து தந்தையை பார்த்து சொல்றார், அப்பா மரங்கள் எல்லாம் அசையுது, மோகமெல்லாம் எனக்கு பின்னால வருது. அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் இருபத்தி நான்கு வயது இளைஞன் வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கிறார். அப்படி அனுபவிச்சு கொண்டிருக்கிற அந்த இளைஞனை பார்த்து எதிரில் இருந்த பயணி ஒருத்தர் சொல்றார் தந்தைகிட்ட, நீங்களே உங்களோட மகனை கொண்டு நல்ல வைத்தியர்கிட்ட காட்டக்கூடாது. உடனே அந்த தந்தை சொல்றார், நான் வந்து நல்ல வைத்தியர்கிட்ட தான் கொண்ட காட்டினான், நீங்கள் அந்த கண்ணை பார்க்க உங்களால கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இல்லையோ, ஏன்னு சொன்னா அவர் வந்து இப்ப இன்றைக்கு தான் அவருக்கு பார்வை புதுசா வந்தது, அதால தான் அவர் எல்லாத்தையுமே வந்து புதுசா பார்க்கிறார், எல்லாத்தையுமே புதுசா பார்க்க வரக்கூடிய உணர்ச்சிகள் தான் இது என்று சொல்லி அந்த தந்தை சொன்னார். உண்மைக்குமே அந்த பயணி வந்து சரியான மாதிரி கவலைப்பட்டதாக வந்து அந்த கதையிலிருந்து தெரிய வந்தது. உண்மைக்குமே எதை பற்றியுமே அறிஞ்சு கொள்ளாம விளங்கி கொள்ளாம அதுல வந்து போயிட்டு எதிரில் இருக்கிற ஆளை பற்றி ஜட்ஜ் பண்றது, எதிரில் இருக்கிறாக்கள் நடத்தைய குறித்து கதைக்கிறது, அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். அதை தவிர்த்துட்டா இன்னுமே வாழ்க்கை அழகா இருக்கும். இந்த நாள்ல இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு நீண்ட காணொலி எடுக்கலாம் போயிட்டுது. நான் வந்து இதோடு முடிச்சுக்கொள்கிறேன். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி உறவுகளே.